நமக்கு என்ன சமையல்?
என்ன நமக்கு ரசம், பருப்பு, மசியல் ரெடி ஆயிடுச்சு.
ம். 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 ம்.
கமலாக்கு மட்டும் ஒரு ரகசிய குழம்பு.
ம்.
குழந்தை பெற்றிருக்கல்ல, ஆ எஸ், அதே தான்.
ம். ஓ! அந்த குழம்பா? தவக்கா மாதிரியே படுத்து கிடக்கா. முப்பது நாளா?
சங்கு எதுக்குன்னு கேட்டேன்ல,
தவக்கா குட்டி, தவக்கா குட்டி, தவக்கா
ம்.
இப்போ எதுக்கு தெரியுதா எதுக்கு போடுறாங்கன்னு?
குட்டி, தவக்கா
பாப்பாக்கு சாம்பிராணி புகை போட.
தெரியும்.
Do not eat full. That's all for me and you.
படுத்திருக்கிறத பாரு.
இதுக்கு என்ன ஸ்பெஷல்னா, நம்ம புளியே ஊற்றக்கூடாது. பிள்ளை பெற்றவங்க புளி சேர்க்கக்கூடாதுல்ல, அதனால் புளியோ புளிப்பு சம்மந்தமான தக்காளி மாங்காய் எதுவுமே இல்லாமல் வைக்கிறது தான் இதனுடைய ஸ்பெஷல்.
ம். ம். புளி சேர்க்காமயே பத்து நாள் கெடாம இருக்குமா?
ஆமாம், கண்டிப்பாக கெடாமல் இருக்கும்.
அப்படி எப்படி இருக்கும்?
ஏன்னா மிளகு தானே, மிளகு சீரகம் தானே,
அப்- அது எப்படி இருக்கும் புளி சேர்க்காம பத்து நாள்?
நல்லா இருக்குமே. இதுக்கு தேவையான பொருள் வந்து மிளகு ரெண்டு ஸ்பூனு, ஜீரகம் ரெண்டு ஸ்பூனு, மல்லி ரெண்டு ஸ்பூனு, கருவேப்பிலை ஒரு கொத்து, காயப்பொடி, மஞ்சப்பொடி, கடுகு தாளிக்க.
ம். ம்.
தாளிச்சிட்டு வெள்ளைப்பூண்டு நிறைய. இது வந்து நாங்கள் ரெண்டு மூணு இது உரித்து வச்சுருக்கோம்.
இது எத்தனை நாள் வரும் அத்த?
இது வந்து ஒரு மூணு நாலு நாள் வரும் இந்த குழம்பு. ஏன்னா பிள்ளை பெற்றவளுக்கு வயிறு புண்ணு ஆற்றும்.
ம்.
வெள்ளைப்பூண்டு வந்து நிறைய சேர்க்கறதால பால் ஊறும் நல்லா பிள்ளைக்கு.
ம்.
அதுக்கப்புறம்
ம்.
இன்னும் மிளகு போடணும், அப்புறம் சீரகம்
எல்லாத்தையும் ஒண்ணா போட்டுடலாமா?
ஆ போட்டுடலாம். அப்புறம் கொஞ்சம் மல்லி, ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லி போட்டு நல்லா வறுக்கணும். மிளகு சீரகம் நல்லா பொரியிற வரைக்கும் வறுக்கணும். எண்ணெயை ஒரு சொட்டு கூட ஊற்றக்கூடாது ஊற்றக்கூடாது.
வறுக்கும் போது ஊற்றக்கூடாது.
குழம்பு செய்யும் போது நிறைய எண்ணெய் ஊற்றணும். வறுத்து இதை வந்து மொத்தமாக வறுத்து கூட பொடியாக திரித்து வச்சுக்கிட்டு நம்ம கொஞ்சம் வெங்காயம் போட்டு அந்த பொடியை ரெண்டு ஸ்பூன் போட்டு அரைச்சிட்டு அப்படியே எண்ணெய் ஊற்றி தாளிச்சிடலாம் குழம்ப.
ம். ம். ம்.
அது ஈஸியாக இருக்கும்.
ம்.
பிள்ளை பெற்ற வீட்டில் வேலை இருக்கும்ல.
ம்.
இந்த நல்லா பொரிய இருந்துச்சு. அப்புறம் இந்த கருவேப்பிலையும் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வறுத்து திரிச்சதோட இந்த பத்து சின்ன வெங்காயத்தையும் உரித்து அதோட போட்டு நல்லா வெண்ணெயாக அரைச்சிக்கணும். காமிக்கிறேன். செக்கு நல்லெண்ணெயில் தான் செய்யணும்.
ம்.
செக்கு தாராளமாக இப்படி ஊற்றலாம்.
ம்.
எண்ணெயாக மிதக்கணும், ஊறுகாய் மாதிரி.
எவ்வளோ ஊற்றிருப்பீங்க இப்போ?
ஒரு நூறு எண்ணெய் கூட கொஞ்சம் இருக்கலாம். எண்ணெய் நல்லா காய்ச்சதுக்கப்புறம் இந்த கடுகை போடணும்.
ம்.
எங்க இருக்கு?
ஆமாம், உடம்பு இருக்கும்.
ம்.
அப்புறம் பச்சை உடம்புக்கு பால் சுரக்கும்.
ம்.
சீக்கிரமாக வயிறில் உள்ள புண்ணு வந்து ஆற்றும்.
நீர்லாம் வ உடம் ம்.
சுகப்பிரசவமாக இருந்தாலும் சரி, சிசரினாக இருந்தாலும் சரி, இந்த குழம்பு கொடுக்கலாம். எந்த வித பயமும் இல்லாமல் கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து உடம்புக்கு ஏற்ற மிளகு சீரகம் அந்த ஐட்டங்கள் தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை.
ம்.
நல்லெண்ணெயும் நல்லது உடம்புக்கு.
ஓகே ஓகே ஓகே, அதான் ரெடி பண்ணி வீடியோ ரெடி பண்ணி.
செல்லுலேருந்து அதில் காமிப்பாங்கல்ல.
ஆ ஆ ரெடி பண்ணி.
பூண்டு போட்டு நல்லா வதக்கணும்.
ம்.
அதிலே ரெண்டு கருவேப்பிலையும் பச்சை கருவேப்பிலையும் போடணும். ஏற்கனவே வறுத்து வேற அரைச்சிருக்கோம்.
எங்க போயிட்டீங்க? எங்க வாங்க.
கருவேப்பிலை புண்ணு ஆற்றும்.
ம்.
வெள்ளை பூண்டு ஏற்கனவே வாய்வு உள்ளே இருக்கும்ல பிள்ளை பெற்றவளுக்கு, அதெல்லாம் வெளியேறும், பால் சுரக்கும்.
ம். ம்.
ஓகேவா?
ம்.
அதுக்காக தான் இந்த குழம்பு கொடுக்குறாங்க.
இதெல்லாம் கற்றுக் கொடுத்தது பின்னணிக்காது, அவர் தான் கற்றுக் கொடுத்தாரு.
ஆமாம்,
யார் நீங்க?
இந்த
மாமாவா?
பின்னாடி பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருக்கும்.
அது கல்யாணமே பண்ணக்கூடாது.
லேடிஸா ஆம்பளைலா? லேடிஸா ஆம்பளைலா? இது வந்து நல்லா செவக்கணும்.
குடிக்குது
போதுமா?
இது காயமும் தாராளமாக போடலாம். மஞ்சள் பொடியெலாம் இதில் சேர்த்து போட்டு வச்சுக்கலாம். மஞ்சள் பொடியும் நிறைய போடணும் புண்ணு ஆற்றுறதுக்கு. இதை வந்து இதில் ஊற்றிடணும். நல்லா செவந்துட்டா தண்ணி வச்சு இது வந்து ஜாரை வந்து அலசி அந்த தண்ணி புளிக்கு பதிலாக ஜார் கழுவுனா தண்ணி தான் ஊற்றணும். ஓகே, இதுலேயே அந்த வெள்ளைப்பூடு வெந்துடும்.
ம்.
நல்லா கட்டி ஆகிற வரைக்கும்
அது வரைக்கும் நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம். லைட்டாக கிண்டி மட்டும் கொடுத்து உப்பு போடணுமா?
உப்பு உப்பு போடணும். ஆமாம், உப்பு எடு. அதுக்கு தேவையான உப்பு உப்பு அதுக்கு போட்டாச்சு.
அது சொல்லுங்க. அது இன்னும் கொஞ்சம் போட வேண்டாமா? கம்மியாக போட்டுருந்தீங்க போதுமா?
போதும், குறையாதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
இதை நல்லா அப்படியே வெந்து சுருண்டு சட்னி மாதிரி வரும். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் அது கொதிக்கட்டும்.
ம்.
அவ்வளோதான். இதுக்கு போட வேண்டிய எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டாச்சு.
இது எப்படி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ள ரெடி ஆயிரும்ல?
இருபது நிமிஷம் கூட ஆகலாம்.
அதாவது கொதிக்கிறதுக்கு நம்ம செய்யற வேலை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தானே.
கொதிச்சு வத்தணும். ஆமாம், கொதிக்க. ஆமாம் ஆமாம், அவ்வளோதான். கொதிக்க வச்சு வத்தணும். அது வெள்ளை பூண்டும் அதுலேயே வேகணும்.
ம். சூப்பராக இருக்கே. நான் சூடு.
லைட்டாக இதில் லைட்டாக வெல்லம் வேணாலும் போட்டுக்கலாம்,
ம்.
தேவைன்னா நம்ம டேஸ்ட்டுக்கு தக்கன. சில பேருக்கு இனிப்பு பிடிக்காது. லைட்டாக ஒரு துளி தான், ஒரு துளி. இந்த எண்ணெய் இப்போ பிரிஞ்சு வருதா? எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது.
ம்.
இன்னும் கொஞ்சம் கட்டி ஆகணும். ஊத்துற பதம் இருக்கக்கூடாது, கெட்டி பதம் வரணும். அப்புறம் கருப்பட்டியை போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கட்டி ஆக ஆரம்பிச்சிருக்குல்ல?
ஆமாம், கட்டியாக ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இன்னும் அந்த எண்ணெய் மட்டும் நல்லா ஃபுல்லாக ஊற்றின எண்ணெய் அவ்வளவும் பிரிந்து வரணும். இப்போ நம்ம எல்லாருமே சாப்பிட்லாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு கியோ, மாதத்துக்கு ஒரு கியோ வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. சளி பிடிக்காது. தலைவலி இருக்கவங்களாம் அடிக்கடி சாப்பிட்லாம். இதை ஊற்றின எண்ணெய் எல்லாம் பிரிந்து வந்துட்டா இப்படி எடுத்தால் கட்டியாக இருக்கும்.
ம். ம்.
இப்படியே ஆஃப் சட்டிங்கிறதால அப்படி அந்த எண்ணெய் இது வேற உறிஞ்சிரும் தண்ணியை.
ம்.
ஆஃப் பண்ணிட்டா இது வந்து பிள்ளை பெத்த களி. நீ சொல்லு.
ஏன் நீங்களே சொல்லுங்க.
யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க. நீ சொல்ல, நீ சொல்லுங்க.
இது வந்து பிள்ளை பெத்தலுக்கு கொடுக்கக்கூடிய மருந்து. இரவில் சாப்பிட்ட உடனே கொடுக்கணும்.
ம். இது நம்மளும் சாப்பிடலாமா?
ம் நம்மளும் சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது. உடம்பு வலிக்காது, சளி பிடிக்காது,
ம்.
உடம்புல கெட்ட நீர் இருந்தால் எடுத்துரும். இருபத்தஞ்சுக்கும் மேலே நாட்டு மருந்து, அதாவது தமிழ் மருந்து, சுக்கு, அக்கரா, சித்திரத்தை, சாரண வேறு, ஆடாத்தோடை, மயில் தோகை, அப்புறம் பட்டை, கிராம்பு எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு.
ம். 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 ம்.
இருபத்தஞ்சி மருந்து ஐட்டம்.
ம்.
பிள்ளைக்கும் சளி பிடிக்காது, அம்மாவுக்கும் சளி பிடிக்காது.
ம்.
கருப்பட்டியும் நல்லெண்ணெயும் தான் இதுக்கு மெயின். தேன் ஒரு கால் லிட்ரு,
ம். ம்.
நல்லெண்ணெய் ஒரு அரை லிட்ரு வரைக்கும் ஆச்சு. இது வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு இருக்கும் அந்த மருந்து. நாங்கள் கிண்டினது ஒரு ரெண்டு டம்ளர் அளவு கிண்டின பொடியை, அது பொடி அவ்வளோ வெயிலில் காய வச்சு வறுத்து திரிக்கணும்.
ம். இத ஒரு நாள் எப்படின்னு செஞ்சு காட்டுங்க.
ஓகே, செஞ்சிருவோம்.
காமிங்க சொல்லுங்க.
நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சிச்சு.
ம்.
அரைச்சி ஊற்றுனது கெட்டியாக இருக்கா?
ம்.
இதுதான் இதனுடைய பதம்.
எங்கள் அத்தை செஞ்ச இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாருமே இந்த குழம்பை சாப்பிட்லாம். ஸோ நீங்களும் இந்த குழம்பை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. கடைசி வரைக்கும் வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.